சோளிங்கரில் கிராம ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் செயலாளர்களுக்கான வளமை விரிவாக்க திட்டம் பயிற்சி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் கிராம வளமை விரிவாக்கத் திட்டம் தயாரித்தல் குறித்து பயிற்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் சித்ரா தலைமையிலும் வட்டார மேலாளர் அலமேலு முன்னிலையிலும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாவட்ட பயிற்றுனர் லலிதா பயிற்சி அளித்தார். இந்த பயிற்சியில் சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் ஒன்றியகுழு பெருந்தலைவர் கலைக்குமார் கலந்து கொண்டு ஊராட்சி தலைவர் மற்றும் செயலாளர்களுக்கு கிராம வளர்ச்சி திட்டங்கள் குறித்து பேசினார். இந்த பயிற்சியில் நிதி சார்ந்த பயிற்சிகள், நிதி சாரா பயிற்சிகள், அரசு நல திட்டங்கள் குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது.
ஆனால் அதை விட அடித்தட்டு மக்களை பார்க்குற நம்ம கிராம ஊராட்சி தலைவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா கிராமங்களில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி சரி செய்யலாம், இந்த நம்முடைய இந்தியாவில் ஒவ்வொரு கிராமத்திலும் ஊராட்சி மன்ற தலைவர் வந்து ஒரு வளம் பெற செய்வதற்கு என்னென்ன திட்டங்கள் திட்டமிடலாம் அப்படின்றத வந்து
உள்ள குழந்தைங்களா மாத்தணும், எப்படி இன்க்ரீஸ் பண்றது குழந்தைங்கள அப்படின்ற ஐடியாஸை கொடுப்பாங்க.
நம்மளே அந்த
.